கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம அற்புதமான ஒரு குர்ஆன் வசனத்தை தான் பார்க்க போறோம். இதை நான் நியத்து வைத்து ஓதினேன். என்னுடைய தேவையை அல்லாஹு இந்த ரமலான் மாதத்திலேயே எனக்கு நிறைவுபடுத்தி கொடுத்தான். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்ல, இது என்னுடைய அனுபவத்திலிருந்து மட்டும் சொல்லப்படல, பலரும் வந்து இதை சொல்லியிருக்காங்க. என்னதான் யார் வந்து அனுபவத்துல சொன்னாலும் அது ஹதீஸ்ல இருக்குதா அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடியது ஹதீஸுடைய ஆதாரத்தோடு இருக்கக்கூடியது, சஹீஹான அறிவிப்பாக இருக்கு. அதனாலதான் அதை எடுத்து நான் ஓதினேன். நிறைய விஷயங்கள் எல்லாரும் சொல்றாங்க, ஆனாலும் நம்ம அதுல ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம செய்யணும்னா அவங்க சஹீஹான ஆதாரத்தை கொடுக்குறாங்களான்னு பார்த்துட்டு தான் செய்யணும். நான் இந்த ரெண்டு விஷயம் பாத்தீங்கன்னா குர்ஆன்ல வரக்கூடிய விஷயம், இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுல இந்த இரண்டு விஷயம் பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே விஷயத்தவே சொல்லக்கூடியதாக இருந்துச்சு. அதனால நான் இதை எடுத்து ஓதினேன். நிறைய பேர் வந்து என்னுடைய கமெண்ட்ல இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போடும்போது கூட வந்து சொல்லியிருந்தாங்க, இதை ஓதி எனக்கு பலன் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பல தடவை வந்து பலன் அடைஞ்சிருக்கேன்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டுட்டு நான் ரொம்ப வந்து ஆர்வத்தோடு அதுக்கப்புறம் ஓத தொடங்கியதுதான் இது. அப்படி ஒரு பலனை நான் கண்டிருக்கேன். இன்னைக்கு நம்ம அந்த ஒரு ஆயத்தை தான் பார்க்க போறோம். இதை நீங்க வந்து உறுதியோடு ஓதுங்க. ரமலான்ல நமக்கு இன்னும் பாக்கி இருக்கக்கூடிய ஒரே நாள் தான். எனக்கு வந்து மற்ற நாட்கள்ல ஓதும் போது பலன் கிடைச்சிருக்குது, ஆனா அதை விட வேகமாக ரமலான்ல தான் கிடைச்சிச்சு. எனக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, நம்ம ரமலான்ல நோன்பு வைக்கிறோம், அதுல வந்து தராவிகை தொழுகைலாம் தொழுகிறோம். நான் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இதை ஓதி துவா செய்தேன். அதனால எனக்கு ஒரு நம்பிக்கை, மற்ற நாள்ல நம்ம தொழுகைக்கு பின்னாடி ஓதி துவா செய்வதை விடவும் ரமலான் மாதம் ரொம்ப சிறப்பான நாள். அந்த நாள்ல நம்ம நோன்பெல்லாம் வச்சிருக்கோம், சிறப்பான அமல்கள்லாம் செய்யறோம், அல்லாஹுடைய பிரத்யேகமான அருள் இருக்கு நமக்கு. அதனாலதான் இது இவ்வளவு வேகமா நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஓதனப்பெல்லாம் இவ்வளவு வேகமா எனக்கு நடக்கல, இப்பதான் வந்து ரமலான்ல ஆரம்பிச்சு ரமலான்லயே கிடைச்சிருக்கு. அதனால வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயி உங்களிடத்துல வந்து இதை சொல்ல வந்திருக்கேன். நீங்களும் இதை ஓதுங்க. ஏன்னா இப்ப நமக்கு இன்னும் ஒரு நோன்பு தான் பாக்கி இருக்குது. இன்னைக்கு பார்த்தா கடைசி நோன்புடைய இரவாக இருக்கிறது. நம்ம இன்னைக்காவது வந்து இந்த ஒரு நாளாவது ஓதி அதுல கூட நமக்கு அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்ளலாம். இந்த வாய்ப்பை தவற விட்டுறக்கூடாது. நம்ம ரமலானுடைய வாய்ப்பை இனி ஒரு வருடம் கழித்து தான் இந்த ரமலான் கிடைக்கும். இப்ப நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பலருக்கும் இது காமிச்சு அவங்களும் அமல் செய்யட்டும். அந்த நன்மைக்கு நீங்க காரணமாக இருந்து இந்த ரமலான் மாதத்துல அந்த நன்மையும் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்லி போடுறீங்க. நீங்க எப்படியெல்லாம் துவா செய்ய சொல்றீங்களோ அப்படியெல்லாம் நான் அல்லாஹ் இடத்துல உங்களுக்காக துவா செய்து கொண்டே இருக்கிறேன். எல்லாம் இவர்கள் ஒவ்வொரு தேவைகளையும் சொல்லும் போதும் அந்த தேவைகளை நீ அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுத்துரு. அவர்கள் எப்படியெல்லாம் கேட்கிறாங்களோ அந்த மாதிரி அணு அணுவாக நிறைவேற்றி கொடுன்னு சொல்லிட்டு நான் எனக்கு எப்படி துவா செய்யணும் அதே மாதிரிதான் அவங்களுக்கும் துவா செய்யறேன். அல்லாஹ் நிச்சயமாக வந்து கொடுப்பான், கவலைப்படாதீங்க. இதையும் நீங்க நியத் வைத்து இன்னைக்கு ஓதி பாருங்க. அந்த விஷயம் என்னன்னு பார்க்கும்போது அல்லாஹ் வந்து குர்ஆன்லயே சொல்கிறான். இந்த அறிவிப்பை கேட்டுதான் நான் இதை வந்து ஓத ஆரம்பிச்சேன்.
ஒவ்வொரு நபிமாராக அவர்களுடைய சோதனையின் போது எப்படி அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்து அழைத்தார்கள் அப்படிங்கிறதை பத்தி அதுல பார்க்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல்ல அவங்களுடைய கூட்டத்தை கூட்டிட்டு வராங்க. கடல் முன்னாடி இருக்கு. கடலை பார்த்த உடனே அந்த மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல, மூசாவே உங்களை நம்பி வந்தோம், இப்படி எங்களை வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஏன்னா பின்னாடி ஃபிரௌன் படையோட வந்துட்டு இருக்கான், முன்னாடி கடல் இருக்குது. அப்ப எப்படி அதை கடந்து போவாங்க? அவங்க கடந்து போக முடியாது. அதனால அந்த மக்கள் வந்து அவநம்பிக்கையோடு அந்த வார்த்தையை சொன்னாங்க. அப்போது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதை இருந்த போது கூட அந்த ஒரு நிலைமையில கூட என்னுடைய ரப்பு என்னோட இருக்கிறான், ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹு போதுமானவன், என்னுடைய ரப்பே எனக்கு போதுமானவன், அவனே எனக்கான வழியை ஏற்படுத்துவான்னு சொல்லி நம்பிக்கையோட இருந்தாங்க. அல்லாஹ் உடனே கட்டளையை பிறப்பித்து அவர்களுக்கு அந்த கடலை பிளந்து வழியை கொடுத்தான். அதே போல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை தீக்குண்டத்துல தூக்கி போட வந்தாங்க. அப்படி தூக்கி போடக்கூடிய நேரத்திலையும் என்னுடைய ரப்பு என்னை காப்பாத்துவான், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவனில் அவனே சிறந்தவன், அவன் என்னை இந்த சோதனையிலிருந்து காப்பாத்திடுவான்னு சொல்லி நம்பிக்கையோட இருந்தாங்க. அல்லாஹுடைய உதவி வந்தது. எந்த அளவுக்கு உதவி வந்ததுன்னா, அந்த நெருப்புல போட்டும் கூட அவர்களுடைய ஒரு முடி கூட கருகல. அந்த அளவுக்கு வந்து அல்லாஹுடைய கட்டளையை அல்லாஹ் அந்த நெருப்புக்கு பிறப்பித்தான். அந்த கட்டளையின் காரணமாக அந்த நெருப்பு குளுமையாக மாறி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சோதனையை போக்கியது. அதே போல நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை வந்து பகைவர்கள் துரத்தி வராங்க. கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வராங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு குகைக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த குகைக்குள்ள மேல அவங்க நின்னுட்டு இருக்காங்க, கீழே இவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருக்காங்க. அங்கிருந்து கீழே குமிஞ்சு பார்த்தாவே தெரிஞ்சிடும் இவங்க இங்கதான் ஒளிஞ்சிருக்காங்க, இவங்களுடைய கால் இங்க தெரியுதுன்ட்டு. ஆனாலும் அந்த நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அவ்வளவுதான், நம்மளுடைய எதிரிகள் மேல இருக்காங்க அப்படிங்கிறாங்க. கீழே பார்த்தா நம்ம தெரிஞ்சிருவோங்கிறாங்க. அந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய ரப்பு எனக்கு போதுமானவன், அவன் என்னை பாதுகாப்பதில் சிறந்தவன்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹுவின் மீது ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயுமே பார்த்தா யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலுக்கு முன்னாடி இருந்து அல்லாஹ் போதுமானவன்னு சொன்னாங்க. அல்லாஹ் ஒரு வழியை கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்புக்கு முன்னாடி இருந்து சொன்னாங்க, அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு வழியை கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குகைக்குள்ள இருந்து சொன்னாங்க, அல்லாஹ் அவர்களுக்கு வழியை கொடுத்தான். அதே போலதான் ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது அல்லாஹு எனக்கு போதுமானவன், அவன் மீது நான் பொறுப்பு சாட்டுகிறேன்னு சொல்றாங்க. அப்ப அவர்களுக்கு அல்லாஹ் வந்து அதுல இருந்து வெளிவரக்கூடிய ஏதேனும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தாம இருந்ததே இல்லை. அப்ப நமக்கு குர்ஆன்ல பார்த்தா இரண்டு வசனம் வருது. ஒண்ணு ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவன் அவனே சிறந்தவன்ட்டு. இன்னொரு வசனம் பாத்தீங்கன்னா அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இது இரண்டாவது வசனம். இது என்னன்னா அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், அவன் மீதே நான் பொறுப்பு சாட்டுகிறேன், அவனே அர்ஷுடைய ரட்சகனாக இருக்கிறான்னு அர்த்தம். அப்படின்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே அர்த்தத்தை கொண்ட வசனங்கள் தான். அது சிறுசா இருக்கும், இது கொஞ்சம் பெருசா இருக்கும், எச்ச அர்த்தம் வந்து சேர்ந்து வரும். ஆனா ரெண்டுமே அல்லாட்ட நம்ம பொறுப்பு படைக்கிறோம். நீ பாத்துக்கோ, எனக்கு இந்த பிரச்சனையில இருந்து நீ காப்பாத்திருன்னு அர்த்தம். ஒரு அடியான் தனக்கு பிரச்சனை வந்தால் உடனே இந்த இரண்டுல எதையாவது ஒன்றை ஓதினாலும் சரி உறுதியோட அவர்கள் வெளிவராமல் இருந்ததில்லைங்களான்னு சொல்லலாம். அவர்களை அல்லாஹ் உறுதியாக வெளியே கொண்டு வந்திருக்கான். பல முறை, ஒரு முறையெல்லாம் கிடையாது, பல முறை நான் என்னுடைய வாழ்க்கையில ஓதியிருக்கேன். அதுலயும் வந்து இந்த தடவை வந்து இரண்டையுமே ஓதியிருந்தேன். இதுக்கு முன்னாடிலாம் கூட நான் ஒன்றை ஓதியிருக்கேன். நிறைய நபர்கள் இடத்துல கேட்டீங்கன்னா இதற்கான பலனை சொல்லுவாங்க. யார் ஒருவர் இதை நம்பிக்கையோடு, முக்கியமே இங்க வந்து அல்லாஹ்வே போதுமானவன், நம்ம நம்பிக்கை வைக்கணும், நம்பிக்கையோடு ஓதுறாங்களோ அவர்கள் பெரும் கஷ்டத்துல வந்து மாட்டியிருக்காங்க, பெரும் கடன்ல மாட்டியிருக்காங்க, தாங்கவே முடியாத சோதனைகள்ல இருக்கிறாங்க, குடும்ப நெருக்கடியில இருக்காங்க அப்படின்னு எதுல இருந்தாலும் சரி அல்லாஹ் அவர்களை அதுல இருந்து வெளியே கொண்டு வருவான். நீங்க எந்த பிரச்சனை வந்தாலும் இதுக்கு ஓதலாமா அதுக்கு ஓதலாமான்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அது நோவா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு வசனத்தை மட்டும் நீங்க ஓதுங்க. அஸ்புன் அல்லாஹு நிஹ்மல் வக்கீல், அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில். இதை பத்தி பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து இந்த அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹுக்கு அஸ்பி அல்லாஹுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, யார் ஒருவர் இதை காலையும் மாலையும் தினமும் ஏழு முறை ஓதுறாங்களோ அவர்களுக்கு வேண்டியதை அல்லாஹு இம்மையிலும் மறுமையிலும் தருகிறான்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு சிறப்பு பாருங்க. இதை வந்து காலையில் ஏழு முறை, மாலையில் ஏழு முறை தினமும் ஓதுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா தினமும் ஓதுற அளவுக்கு எவ்வளவு சிறப்பா இருக்கும். தினமுமே ஒரு தேவை வந்து மனிதனுக்கு இல்லாமல் இருந்ததே இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நினைவு கொள்ளணும். அப்படின்னா நம்ம தினந்தோறும் ஓத வேண்டிய இந்த இரண்டு விஷயத்தை நீங்க ரமலான்ல உறுதியோடு ஏதாவது ஒரு தேவையை முன்னிறுத்தி, இல்ல நீங்க என்னோட எல்லா தேவையுமே நிறைவேற்றி கொடுன்னு சொல்லிட்டு முன்னிறுத்தி நீங்க ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அது நிறைவேறும். இப்ப இவ்வளவு தூரம் கேட்டோம். நம்ம கையோடு வந்து இந்த இரண்டையுமே வந்து நம்ம ஒரு பதினைந்து முறை, ரொம்ப குறுகிய முறை தான், ரொம்ப பதினைந்து முறை, ரொம்ப வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். அதை ஓதி விட்டு நம்ம போலாம். ஏன்னா நம்ம கேட்டுட்டு போகக்கூடிய மாதம் இது இல்லை, அமல் செய்து நன்மையை பெறக்கூடிய மாதமாக இது இருக்கு. ஒட்டுக்கா எல்லாரும் சேர்ந்து ஓதும் போது அதற்குன்னு ஒரு நன்மையும் அதற்குன்னு ஒரு பவரும் இருக்கு. அல்லாஹ் வந்து பார்த்தா அதற்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. அதை கொண்டு நம்மளுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், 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 ஹஸ்புனல்லாஹு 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 வ நிஅமல் வக்கீல். அடுத்து ஹஸ்பி அல்லாஹு. ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதே போல நீங்க அதிகமான முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அந்த சிறப்பை தருவான், உங்களுடைய நாட்டத்தை நிறைவேற்றுவான். உறுதியோடு நம்பிக்கையோடு ஓதுங்க, அவன் மீது தவக்கல் வைங்க. அல்லாஹுவே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.